வணக்கம் மக்களை, சற்று முன் கிடைக்கப்பெற்ற மிக ஒரு முக்கியமான தகவல். pm kishon திட்டத்தின் பயனாளியாக இருந்து உங்களுக்கு 2000 ரூபாய் பணம் வரவில்லை அப்படின்னா மத்திய அரசு பார்த்தீங்கன்னா ஒரு சூப்பரான திட்டத்தை வந்து கொண்டு வந்திருக்காங்க. அது என்ன அப்படின்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி நம்ம சேனல் நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணாமே பார்த்துட்டே இருக்கீங்க. அப்படி இந்த சேனல் ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணி விட்டுட்டு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணுறதுக்கு மட்டும் மறந்துடவே மறந்துடாதீங்க. pm kishon திட்டத்தின் மூலமாக உங்களுக்கு வந்து பணம் வரவில்லையா? இன்று காலை 10:30 மணி முதல் சிறப்பு கூட்டம் வந்து நடைபெற்று இதை வந்து நீங்க வந்து மிஸ் பண்ணிடாதீங்க அப்படிங்கிற தகவல் வந்து வெளியாகிருக்கு. ஜனவரி 2024 ஆண்டு மாதத்திற்கான விவசாயிகளோட நலனை காக்கும் நாள் கூட்டம் இன்று பார்த்தீங்கன்னா காலை 10:30 மணிக்கு மேல் பார்த்தீங்கன்னா மாவட்ட ஆட்சியர் தலைவர் அவர்கள் தலைமையில் மாவட்ட ஆட்சித்தலைவர் வளாகத்தில் உள்ள மக்கள் நல்லுறவு கூட்டரங்களில் நடைபெற உள்ளதாக ஒரு தகவல் வந்து வெளியாகிருக்கு. இந்த கூட்டத்தில் பார்த்தீங்கன்னா வேளாண் அறிவியல் நிலைய வல்லுநர்கள் மற்றும் அனைத்து துறை அலுவலர்களும் கலந்து கொண்டு வேளாண்மை தொடர்பாக அறிவுரைகள் மற்றும் கோரிக்கைகளை விளக்கம் அளிக்க உள்ளனர். ஆகவே விவசாய பெருமக்கள் அனைவருமே பார்த்தீங்கன்னா விவசாய சங்க பிரதிநிதிகள் கலந்து கொண்டு வேளாண்மை தொடர்பான தங்கள் கோரிக்கைகளை வந்து நீங்க வந்து தெரிவிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஆட்சித்தலைவர்கள் வந்து தெரிவிச்சிருக்காங்க. pm kishon திட்டத்தில் அடுத்து விடுவிக்கப்பட உள்ள தவணையை பார்த்தீங்கன்னா நீங்க பெறணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா அனைவருமே eKYC மூலம் pm kishon கணக்கினை வந்து புதுப்பிக்க வேண்டும் அப்படிங்கிற தகவலையும் தெரிவிச்சிருக்காங்க. அதாவது பயனாளிகள் பொது சேவை மையம் அல்லது தங்களது கைபேசி மூலமாகவோ தாங்களோ ஆதார் எண் கீழ்காணும் முறைகளை உறுதி செய்து கொள்ளலாம் அப்படிங்கிற தகவலும் வெளியாகிருக்கு. ஆதார் எண்ணுடன் இணைக்கப்பட்டுள்ள கைபேசி எண்ணிற்கு வரும் ஒரு முறை கடவுச்சொல், அதாவது பாஸ்வேர்டு இருக்கு பாத்தீங்களா, அந்த பாஸ்வேர்டு வந்து pm kishon இணையதளத்துல வந்து பதிவு செய்து உறுதி செய்யலாம். அப்படி இல்லாட்டினா பாத்தீங்கன்னா பொது சேவை, அதாவது இ சேவை மையத்துல போய் உங்களுடைய கைரேகையை பதிவு செய்து pm kishon இணையதளத்தில் ஆதார் எண்ணை வந்து நீங்க புதுப்பிச்சுக்கலாம் அப்படிங்கிற தகவலையும் தெரிவிச்சிருக்காங்க. உங்களது கைபேசியில வைத்துள்ள இணையதள வசதியை பயன்படுத்தி, அதாவது http.com pmkisan.com government.in என்னும் இணையதளத்தில் சென்று ஆதார் கார்டை வந்து eKYC எனும் பக்கத்திற்கு சென்று ஆதார் எண்ணை உறுதி செய்து கொள்ளலாம். எனவே pm kishon தவணை தொகை பெறும் பயனாளிகள் இதுநாள் வரை ஆதார் எண்ணை உறுதி செய்யாமல் இருந்திருந்தீங்கன்னா மேற்காணும் முறைகளில் pm kishon இணையதளத்தில் ஆதார் எண்ணை உறுதி செய்திடுமாறும் pm kishon திட்டத்தில் வந்து இதுவரை பயன்பெறாத விவசாயிகள் வந்து உதவி வேளாண்மை அலுவலகர்கள் அல்லது மேலாண்மை உதவி இயக்குநர் அலுவலகங்களை அணுகி இத்திட்டத்தில் வந்து நீங்க வந்து பயனடைஞ்சுக்கலாம் அப்படிங்கிற தகவலையும் மத்திய அரசானது வந்து தெரிவிச்சிருக்காங்க. ஓகே கைஸ், வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணிக்கோங்க. அப்படி இந்த வீடியோவை உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணிக்கோங்க. Thank you.